இருக்கிறபடியினால் ஆண்டவரே, இது எங்கள் தடைகள் எல்லாம் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் உடைக்க வல்லவராய் இருக்கிறபடியினால் ராஜா ஆண்டவரே, இந்த வேளையிலும் தகப்பனே அப்பா எங்கள் மத்தியில் உம்முடைய பிரசன்னம் காணப்படும்படியா நாங்கள் எங்களை தரை மட்டுமாய் தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாக ஆண்டவரே. ஹalleluya, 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 ஹalleluya. ஆண்டவரே, எங்கள் சிறையிருப்பு மாற வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவரே நீர் வந்தால் எங்கள் சூழ்நிலை மாறுகிறதா இருக்கிறபடியினால் ராஜா எங்களை வெறுமையாய் நாங்கள் தாழ்த்துகிறோம் என்று சொல்லி முழங்கால் படியிட்டு தேவ சமூகத்திலே ஹalleluya, thank you Jesus, hallelujah, hallelujah. பின்மாரியின் அபிஷேகம் மாம்சமான யாவர் மேலும் அதிகமாய் பொழிந்திடுமே, ஆவியில் நிரப்பிடுமே. பின்மாரியின் அபிஷேகம் மாம்சமான யாவர் மேலும் அதிகமாய் பொழிந்திடுமே, ஆவியில் நிரப்பிடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினாவாக அமர்ந்திடுமே, காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே. எலும்பு பள்ளத்தாக்கினில் ஒரு சேனையை நான் காண்கிறேன், அதிகாரம் தந்திடுமே, தீர்க்க தரிசனம் உரைத்திடவே. எலும்பு பள்ளத்தாக்கினில் ஒரு சேனையை நான் காண்கிறேன், அதிகாரம் தந்திடுமே, தீர்க்க தரிசனம் உரைத்திடவே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே.
கர்மேலின் ஜெப வேளையில் கையளவு மேகம் காண்கிறேன். ஆகாப்பும் நடுங்கிடவே அக்னி மழையாக பொழிந்திடுமே. கர்மேலின் ஜெப வேளையில் ஒரு கையளவு மேகம் காண்கிறேன். ஆகாப்பும் நடுங்கிடவே அக்னி மழையாக பொழிந்திடுமே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடவே. உற்சாகத்தோடு அக்கினியாய் இறங்கிடுமே. ஒரு மாம்சமான யாவர் மேலும் ஆவியை ஊற்றுகிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடுமே. ஆமென். அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினாவாக ஆமென். காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடவே. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே. ஆமென். ஹல்லேலூயா. அக்கினியாய் இறங்கிடுமே, அக்கினாவாக அமர்ந்திடுமே, பெரும் காற்றாக வீசிடுமே, ஜீவநதியாக பாய்ந்திடவே. ஜெபாவி ஊற்றி ஜெபிக்க செய்யும் விண்ணப்பத்தின் ஆவியே வந்திறங்கட்டும். ஜெபாவி ஊற்றி ஜெபிக்க செய்யும் விண்ணப்பத்தின் ஆவியே வந்திறங்கட்டும். ஜெபாவி ஊற்றுமே, விண்ணப்பத்தின் ஆவியை கேட்போம் ஆண்டவரே. எங்கள் மேல உம்முடைய ஜெப ஆவி ஊற்றுங்க ஆண்டவரே. இதோ ஆண்டவரே, கட்டப்பட்ட நிலைமையில இருக்கிற நாங்கள் ஜெப வல்லமையோடு ஜெபிக்கிற ஒரு ஜெப வாழ்க்கை எங்களுக்குள்ள தாங்கப்பா. ஆமென், ஆமென். விண்ணப்பத்தின் ஆவியே வந்திறங்கட்டும். ஜெபாவி ஊற்றி ஜெபிக்க செய்யும் விண்ணப்பத்தின் ஆவியே வந்திறங்கட்டும். இரவு எல்லாம் ஜெப நேரமாய் மாறணுமே, நான் ஜெபிக்கணுமே. இரவுகள் எல்லாம் ஜெப வேளையாய் மாறணுமே, நான் ஜெபிக்கணுமே.
ஜெபாவி ஊற்றுமே. விண்ணப்பத்தின் ஆவியை. ஆமென், ஹல்லேலூயா. ஆண்டவரே, ஜெப ஆவி எங்களுக்குள்ள தாங்க ஆண்டவரே. ஜெபத்தின் வாஞ்சை ஒவ்வொரு மூலமாய் கிரியை செய்ய வேண்டியாய். ஆமென். ஊற்றிடுமே ஜெபாவி தாருமே. விண்ணப்பத்தின் ஆவி ஊற்றிடுமே, ஜெபாவி ஊற்றுமே. விண்ணப்பத்தின் ஆவியை ஊற்றிடுமே. ஆமென், ஆவி ஊற்றுமே. ஆமென். விண்ணப்பத்தின் ஆவியை ஊற்றிடுமே, ஜெபாவி ஊற்றுமே. விண்ணப்பத்தின் ஆவி ஊற்றிடுமே. எதிர்ப்பின் நடுவிலும் தானியேல் போல வைராக்கியமாய் நாங்கள் ஜெபிக்கணுமே. எதிர்ப்பின் நடுவிலும் தானியேல் போல வைராக்கியமாய் நாங்கள் ஜெபிக்கணுமே. ஜெபாவி ஊற்றுமே. விண்ணப்பத்தின் ஆவியை ஊற்றிடுமே, ஜெபாவி ஊற்றுமே. விண்ணப்பத்தின் ஆவியை ஊற்றிடுமே, ஜெபாவி ஊற்றுமே. விண்ணப்பத்தின் ஆவியை ஊற்றிடுமே, ஜெபாவி. ஆண்டவரே, அப்பா, நாங்கள் ஒருவேளை ஆண்டவரே உம்மை அசட்டை பண்ணியிருப்போம் ஆனால் எங்களை மன்னித்து ஜெப ஆவியை ஒவ்வொரு வேளை ஊற்றுங்க ஆண்டவரே. மேன் ஜெபிக்க செய்யும் விண்ணப்பத்தின் ஆவியை வந்திறங்கட்டும், ஜெபாவி ஊற்றி. ஆமென். விண்ணப்பத்தின் ஆவியே வந்திறங்கட்டும், ஜெபாவி ஊற்றி ஜெபிக்க செய்யும். விண்ணப்பத்தின் ஆவியே வந்திறங்கட்டும், ஜெபாவி ஊற்றி ஜெபிக்க செய்யும். விண்ணப்பத்தின் ஆவியே வந்திறங்கட்டும். இரவுகள் எல்லாம் ஜெப நேரமாய் மாறணுமே. கேட்போம் ஆண்டவரே, என் இரவுகள் எல்லாம் ஜெப நேரமாய் மாறணும் ஆண்டவரே. ஆமென், ஹல்லேலூயா, ஆமென், ஆமென். ஜெபாவி ஆண்டவரே வந்து பிள்ளைகள் மேல் ஆண்டவரே உம்முடைய விசேஷித்த அபிஷேகம் காணப்படும் வரையிலும். ஆமென். ஜெபாவி ஊற்றுமே, விண்ணப்பத்தின் ஆவி ஊற்றிடுமே, ஜெபாவி ஊற்றுமே. விண்ணப்பத்தின் ஆவியை ஊற்றிடுமே, ஜெபாவி ஊற்றுமே. விண்ணப்பத்தின் ஆமென். ஜெபாவி ஊற்றி ஜெபிக்க செய்யும். விண்ணப்பத்தின் ஆவியே வந்திறங்கட்டும், ஜெபாவி ஊற்றி ஜெபிக்க செய்யும். விண்ணப்பத்தின் ஆவியே வந்திறங்கட்டும், ஜெபாவி ஊற்றி ஜெபிக்க செய்யும். விண்ணப்பத்தின் ஆவியே வந்திறங்கட்டும். ஜெப ஆவி ஊற்றி ஜெபிக்க செய்யும், விண்ணப்பத்தின் ஆவியை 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 வந்திறங்கட்டும். விண்ணப்பத்தின் ஆவியை வந்திறங்கட்டும். விண்ணப்பத்தின் ஆவியை வந்திறங்கட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இரவுகள் எல்லாம் ஜெப நேரமா மாறணும் டாடி. இரவுகள் எல்லாம் ஜெப நேரமாய் மாறணும் ஆண்டவரே. அப்பா, வைராக்கியமாய் தானியேல் போல எழும்பி ஜெபிக்கிற ஜெப வாழ்க்கை எங்கள் ஒவ்வொரு குழுமாய் காணப்படும் வரையிலும் ஆண்டவரே, எங்கள் சபை நிரப்பப்பட வரையில் ஆண்டவரே, வைராக்கியமாய் ஜெபிக்கிற காரியங்களுக்குள்ள காணப்படணும் ஆண்டவரே. இதோ ஆண்டவரே, இந்த ரா காலங்கள்ல சத்துரு ஆண்டவரே கொண்டு வருகிற எல்லா வல்லமையும் முறியடிக்கிற ஆண்டவரே வல்லமை நீர் எங்களுக்கு தருகிறபடியினாலே, நீர் எங்கள் மேல் வைத்த அபிஷேகம் பெரிதாய் இருக்கிறபடியினால், இயேசுவின் நாமத்தினாலே சகல சத்துருக்களையும் மேற்கொள்ள நீர் எங்களுக்கு அதிகாரம் கொடுத்தபடியினால் ஆண்டவரே, உம்முடைய பெரிதான கிருபை எங்கள் மேல் இருக்கிறபடியினால் இந்த நாளில் ஆண்டவரே உம்முடைய அபிஷேகத்தின் வல்லமை எங்கள் மேல் ஊற்றி நம்முடைய கிருபைக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஒவ்வொரு மேலும் ஜெப ஆவியையும் விண்ணப்பத்தின் ஆவியையும் ஆண்டவரே நீர் அனுகிரகம் பண்ணும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எல்லா அந்தகார நுகங்கள் இயேசுவின் நாமத்தினாலே முறிக்கப்படும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் டாடி. எல்லா அந்தகார நுகங்கள் சங்கிலிகள் இயேசுவின் நாமத்தினாலே தெரிக்கொண்டு போகும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ரிவாலதான வாக்கர தினிமி ரிவிஷிவல பலதர வாக்கரதனா ரிஹலதன மாரதினி விக்கரதன மாரவால வாக்கர பலபா ரிஹலதினி விஷிவல பலதர பல வாக்கர பலபா ரிவல பல தினி ரிவி கர பல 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 தர பல தினி ரிவி கர பல தரபா. ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம். எங்கள் தலை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணப்படுகிற வேளையிலே சத்துரு ஆண்டவரே அப்பா பின்னிட்டு திரும்புகிறவன் இருக்கிறபடியினாலே ரிஹலதான ஹரிதினி கரபா ரிஹலதன வாக்கர தினி கரபல தினி விஷிவல தரபா. ஆண்டவரே, ஒரு விசை கூட ஆண்டவரே எல்லா அந்தகார நுகங்களும் ஆண்டவரே முறிக்கப்படுகிற இந்த நாட்களில் என் தேவனாகிய கர்த்தர் எங்கள் மேல் உம்முடைய அபிஷேகத்தை அனுகிரகம் பண்ணுவீராக டாடி. விசேஷித்த அபிஷேகத்தால் எங்களை அபிஷேகிங்கப்பா ஆண்டவரே. வெறுமையா ஒருத்தரும் நாங்க வெளியே போக கூடாதப்பா. இந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட தேவ பிள்ளைகளாக தேவர் ஆண்டவரே அப்பா உம்முடைய மகிமையை காண்கிற பிள்ளைகளாக எங்களை மாற்றுவீராக. எல்லா நுகங்கள் முறிக்கப்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே. இதோ ஆண்டவரே எங்கள் கட்டி வைத்திருக்கிறதான எல்லா அந்தகார நுகங்களும் ஆண்டவரே நாங்கள் மேற்கொள்ளுகிறோம் ஆண்டவரே. ஒரு மனதோடு சபையாய் மேற்கொள்ளுகிறோம் ஆண்டவரே. ஜெபத்தின் வல்லமையோடு மேற்கொள்ளுகிறோம் ஆண்டவரே. தேவனாகிய கர்த்தர் மனம் இறங்குவீராக, மனம் இறங்குவீராக, மனம் இறங்குவீராக. எங்கள் சிறையிருப்புகள் மாறும் வரையிலும், எங்கள் சிறையிருப்புகள் மாறும் வரையிலும் ரிஹாலதா நம ரிவாலதா நம கிரிபிரி ரிஷியாலதா ரிஹாலதா நம கரவல திருபிரி கரவகதரவலவா. உம்முடைய பிரசன்னம் எங்கள் மேல காணப்படுகிற வரையிலும் ஆண்டவரே எங்களை வழிநடத்துவீராக. ஜெபத்தின் தாகத்தை ஊற்றுங்க டாடி. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகள் மேலும் ஒவ்வொரு மேலும் ஊற்றுவீராக டாடி. ஆண்டவரே, let me pour your presence, Lord. Let you pour your presence, Lord. தாகத்தோடு காத்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. இந்த கடைசி காலத்துல வந்து நிற்கிறோம். உம்முடைய தரிசனத்தை எங்களுக்கு காட்டுங்க டாடி. உங்க தரிசனத்தை எங்களுக்கு கொடுங்க ஆண்டவரே. எந்த வழியில போக வேண்டும் என்று சொல்லி ஆண்டவரே, இந்த தரிசனத்துல நடக்கிற பிள்ளைகளா எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. இது எங்களுக்கு வைத்த திட்ட தீர்மானங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிற பிள்ளைகளா எங்களை மாற்றுவீராக. நல்ல ஊழியக்கார கொடுத்திருக்கிறீங்க அப்பா. எங்களுக்கு நல்ல சபையை கொடுத்திருக்கிறீங்க ஆண்டவரே. இதை நாங்கள் விட்டு விடாதபடிக்கு இந்த ஐக்கியத்திற்கு நாங்கள் உண்மையா இருக்கும்படியாக ஆண்டவரே, எங்கள் தலையானது எண்ணெயினால் நிரப்பப்பட தேவனாகிய கர்த்தர் அபிஷேகத்தால் எங்களை நிரப்புவீராக ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட கடந்து வரட்டும் அப்பா. நீங்க எங்களுக்கு முன்பாக கடந்து போங்க ஆண்டவரே. பெரிய காரியங்களை செய்யுங்க டாடி, பெரிய காரியங்களை செய்யுங்க டாடி. அப்பா, இதோ நான் புதிய காரியத்தை செய்வேன்னு சொன்னீங்களே ராஜா. இன்றிலிருந்து ஆண்டவரே, இன்றிலிருந்து இந்த அமாவாசை கூடுகையிலிருந்து ஆண்டவரே, அடுத்த அமாவாசை கூடுகை வரும் பொழுது பெரிதான காரியங்களை சபைகள் காணும்படியாக என் தேவனாகிய கர்த்தர் கிருபையாய் மனம் இறங்குவீராக, மனம் இறங்குவீராக. எங்கள் முழங்கால்கள் தேயட்டும் ஆண்டவரே, எங்க கண்ணீர் ஓடட்டும் ஆண்டவரே, எங்க முழங்கால்கள் தேயணும் டாடி. அப்பா, அந்த வைராக்கியத்தை கொடுங்க ராஜா, அந்த வைராக்கியத்தை கொடுங்க டாடி. ஆண்டவரே, தாகத்தோடு மேல் தண்ணீரை ஊற்றுவேன்னு சொன்னீங்கப்பா. தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றுகிற ஆவியானவர் எங்கள் மேல உம்முடைய பிரசன்னத்தை ஊற்றுங்கப்பா. எங்கள் மேல உங்க பிரசன்னத்தை ஊற்றுங்க டாடி. நாங்க வெறுமையான பாத்திரமா மாத்திரம் போக கூடாதப்பா. நீர் கூடி வர செய்த உம்முடைய நாமத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய துதிக்கு ஆண்டவரே, உம்முடைய துதிகளை ஆண்டவரே அப்பா, உம்முடைய துதிகளை எல்லா இடத்துல கொண்டு செல்ல எங்களை பயன்படுத்துங்க. இதுவரை நடத்தினவர் இனிமேல நீர் நடத்த வல்லவராய் இருக்கிறீங்க அப்பா. எங்களை தரை மட்டுமாய் தாழ்த்துகிறோம், எங்களை தரை மட்டுமாய் தாழ்த்துகிறோம் அப்பா. உங்க நாம மாத்திரம் எங்களை மகிமைப்படுங்க ஆண்டவரே. நாங்கள் சிறுகவும் நீர் பெருகவும் எங்களுக்கு கிருபை தாங்க டாடி. பெரிய காரியங்களை செய்யுங்க. நாங்கள் குற்றங்கள், குறைகள், மீறுதல், அக்கிரமம் செய்திருந்தால் இந்த வேளையிலே ஆவியானவர் நீர் எங்களை மன்னிக்கும்படி நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. பெரிதான கிருபையினால் எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க. உங்களுடைய பிரசன்னம் எங்களில் இறங்குறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களை வெறுமையாய் தாழ்த்துகிறோம், எங்களை வெறுமையாய் தாழ்த்துகிறோம், வெறுமையாய் தாழ்த்துகிறோம். ஹல்லேலூயா. கரங்களை உயர்த்தி தேவ சமூகத்தில் ஒரே ஒரு சரணத்தை மாத்திரம் பாடி ஒப்பு கொடுப்போமா? ஹல்லேலூயா. Thank you Jesus. Hallelujah, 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 hallelujah. அவர் நம்மை அழைத்தவராய் இருக்கிறபடியால் கைவிடவே மாட்டார். ஹல்லேலூயா. Thank you Jesus. அவர் நம்மை அழைத்திருக்கிறார். அவர் நம்ம மேல் வைத்த திட்டங்கள் பெரிதாய் இருக்கிறது. ஹல்லேலூயா. Thank you Jesus. Hallelujah, hallelujah, hallelujah. அழைத்தவரே, அழைத்தவரே, என் ஊழியத்தின் ஆதாரமே, அழைத்தவரே அழைத்தவரே என் ஊழியத்தின் ஆதாரமே. ஆமாண்டவரே, நீர் எங்களை அழைத்தவராய் இருக்கிறபடியால் நீரே எங்கள் ஆதாரமாய் இருக்கிறீரப்பா. நாங்கள் வெறுமையாய் தரை மட்டுமாய் தாழ்த்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.